தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: மறுஜென்மம் என்றால் என்ன, பூர்வ ஜென்மம் என்றால் என்ன? இதை நம்ம தெரிஞ்சுக்கோணுங்க. இந்த ஜென்மமே நாம் அனுபவிக்கும் இது நன்மை தீமைகள் முன் ஜென்ம வினை என்று அழைக்கப்படுகிறது. பூர்வ ஜென்மம் என்பது தீர்மானிக்கிறது. இந்த உண்மையை உணர்த்து கொண்டு இந்த ஜென்மத்தில் தொடர்ந்து நற்செயல்களை செய்து வரும்பொழுது அடுத்த பிரிவு என்று அழைக்கப்படும் மறு ஜென்மம் என்பது சிறப்பானதாக அமையிறதுங்களாமா. மறுஜென்மம் பூர்வ ஜென்மம் பற்றியெல்லாம் பெரியவர்கள் வலியுறுத்துவதும் எதையும் தெரியாமல் நல்லதையே நினை, நல்லதையே பேசு, நல்லதே செய், ஸோ நீ நல்லா இருப்பியாம்மா. மனம் வாக்கு சுத்தமாக இருக்கணுங்க. இந்த மூன்றும் நல்லது என்கிறார்கள். அப்போ நீ நல்லது பண்ணால் உனக்கு நல்லது கிடைக்கும் எந்த ஜென்மத்திலையுமே. அதனால் கூடுமான வரைக்கும் நல்ல பழக்க வழக்கங்களை, நல்ல ஒழுக்கங்களை நாம் பின்பற்றி நம் சந்ததியர்களுக்கும் பின்பற்ற செய்யுமாறு அறிவுறுத்தினால் இப்பிறவி இல்லை எப்பிறவியும் நல் பிறவியாக இருக்கிற வாய்ப்புகள் அதிகம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.